Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக அந்த விஷயத்த வந்து எனக்கு வந்து சொல்லணும், ஷேர் பண்ணணும், நம்ம மனசில் உள்ளதை மைண்டில் உள்ளதை சொல்லணும் அப்படின்ற ஒரு தாட்டு. ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா எந்த சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் ஒன்று சூசைட் வருது, இல்லை பைக் ஆக்சிடெண்ட் வருது, இந்த மாதிரி வருது. எந்த ஒரு இழப்புனாலும் பார்த்துக்கோங்களேன், அது வந்து ஒரு ஏஜ்டு ஆகுது ஆகுறாங்க, அவங்க தானாக இறக்குறாங்கன்னா அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அது அவங்க தான் நம்ம வந்து தாங்குகிற சக்தி இருக்கும். ஆனால் வாழ வேண்டிய வயசில் எதுக்குங்க தானாக முடிவெடுத்து சாகணும்? அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ வலி தெரியுமா? நம்ம போயிடுவோம், ஆனால் அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நினச்சி நினச்சி அவங்க லைஃப் லாங் அந்த ஒரு சின்ன நிம்மதி கூட இருக்காது. அவங்க வந்து சொந்தக்காரங்களுக்கு இருக்காது, நம்ம ரொம்ப பர்ஸ்னலாக இருக்கிற சர்க்கிள்லேயும் இருக்கவே இருக்காது. உயிர் போச்சுன்னா இருக்கிற வரைக்கும் இருங்கங்க, அதுக்கு மேலே முடியலன்னா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும். அதுக்கு மேலே நம்ம க கடவுள் மேலே பாரத்தை போட்டு வாழ வேண்டியதான். ஏன்னா நம்ம உயிரை விட்டுட்டோம்னா வேஸ்ட்டுங்க. ஏன்னா நமக்கு சாப்பாடு முக்கியம்தான், ட்ரெஸ்ஸு முக்கியம்தான், நமக்கு இருக்கிறதுக்கு இடம் முக்கியம்தான், அதை விட இது எல்லாத்துக்கும் தேவை பணம், பணமும் முக்கியம்தான். ஸோ இது எல்லாத்துக்கும் மூலம் என்னென்னா நம்ம உயிர். நம்ம உயிர் மட்டும் உயிரோடு இருந்தோம்னா நம்ம இதெல்லாம் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாங்க. பணம் இருந்துச்சுன்னா பணத்தை சம்பாரிச்சிக்கலாம், நம்ம தேவையான எது வேணாலும் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்ம உயிர் வேணும்ல. ஏன்னா நம்ம அம்மா அப்பாவும் நம்மளை வந்து சும்மா வந்து வளர்க்கல, அவங்களும் நம்மளை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க, ஆசைப்பட்டு தான் வளர்த்தாங்க. கஷ்டப்பட்டு பெற்றிருந்தாலும் ஆசைப்பட்டு தான் வளர்த்துருந்துருப்பாங்க. யாரும் சீத்தோ அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த ஏதோ டிப்ரெஷன்னாலேயோ இல்லை வந்து நம்மளை பிடிக்காத ஏதோ ஒரு சிலருக்காக வந்து நம்ம உயிரை விடக்கூடாதுங்க. ஒன்று இல்லைன்னா லைஃப்பில் இன்னொன்று பெஸ்ட்டாக வரும், கிடைக்கும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, நம்ம நினைக்கிறதா இருந்தாலும் எதுனாலும் நடக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணணும் தவிர தவிர உயிரை விடாதீங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட அண்ணன், அவங்க வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்க வந்து ரீசெண்டாக சூசைட் பண்ணிட்டாங்க. ஒரு டூ இயர்ஸ் இருக்கும். ஆமாம், அவங்க லைஃப், பேரண்ட்ஸு, அவங்க ஃபேமிலி எல்லாமே இப்போ வரைக்கும் அதை நினச்சி அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. இறந்தவங்களுக்கு ஏதாவது தெரியுமா ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளோ க்ளோஸு. ஆனாலும் அவங்க அண்ணன் வந்து அவங்ககிட்ட கூட ஷேர் பண்ண முடியாத, ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கு இல்லையா? இப்படி இருக்குது, எனக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்குது கம்பெனியில், இல்லை நான் வேறு கம்பெனி பார்க்கணும், இல்லை நம்ம ஃபேமிலியில் எப்படி ரன் பண்ணுறது, அதாவது ஒரு ஷேர் பண்ணி பேசியிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு முடிவு கிடச்சிருக்கும். பட் ஆனால் அவங்க அதை பண்ணலை. பாவம், என்ன பண்ணுறது, போயிட்டாங்க. இருக்குங்க ஒரு சிலர்னா வயசானவங்க இறந்துட்டாங்க, ஒரு வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம தாங்கிக்கலாம், இல்லை தாங்க முடியாது. காலப்போக்கில் வந்து அது வந்து ஓகே அவங்களுக்கு ஏஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவது கொஞ்சம் வந்து அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஆனால் வாழ வேண்டிய வயசில் வாண்டடாக நம்மளே போய் சூசைட் பண்ணிட்டா அது வந்து நம் இந்த குடும்பத்துக்கும் நல்லது கிடையாது, நம்ம ஃபேமிலிக்கும் நல்லது கிடையாது, யாருக்குமே நல்லது கிடையாது, நிம்மதியான ஒரு இது கிடைக்காது. ஸோ யாருக்காகவும் நம்ம வந்து சூசைட் அப்படின்ற முடிவை வந்து எப்பவுமே எடுக்காதீங்க. டிப்ரெஷனுக்குள்ளே போனால் அதை வந்து அதை எப்படி சரி செய்யலான்னு மட்டும் யோசிங்க. யார் அந்த சூசைட் அப்படின்றது, ஏன்னா நானுமே யோசிச்சிருக்கேன், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்கும் டிப்ரெஷன் இருக்கும் இல்லையா? ஸோ நானுமே பல வாட்டி இல்லை, ஒரு வாட்டி இல்லை, பல வாட்டி யோசிச்சிருக்கேன். பட் அதுக்கப்புறம் தான் நானும் ரியலைஸ் பண்ணேன், எதுக்காக நம்மளை பிடிக்காத ஒரு சிலருக்காக நம்ம ஏன் நம்ம உயிரை இது பண்ணணும்? கடவுளுக்கு நமக்கு எப்போ கொடுத்தணும், என்னென்ன கொடுக்கணும், நம்ம உயிரை கொடுத்த கடவுளுக்கு நம்ம உயிரை எப்போ எடுக்கணும், எல்லாமே இருக்குது. ஏன்னா நான் இப்போ இருக்கிற லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு நாற்பதுலேயே நம்ம இருப்போமானே தெரியல. ஏன்னா அப்படி போய்கிட்டு இருக்குது. ஒரு ஹார்ட் அட்டாக் இப்போ நிறைய ஹார்ட் அட்டாக் வருது, இல்லை இல்லைனாலும் ஒரு சின்ன விஷயத்துக்கு எதுக்கு வருதுன்னா சுகர் தாங்க. இப்போ எங்கள் ரிலேட்டிவ், ஆமாம், தூரத்து சொந்தம் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா தான் இருக்கும், ஒரு சித்தப்பாவா ஏதோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன். அவங்களாம் டக்குன்னு ஒரு காலில் வந்து நல்லா தான் இருப்பார், அதனால வெயிட் வந்து கம்மியாகிட்டே வந்தார். ஸோ அதை எப்படி நாங்கள் கடைசியில் பார்த்தா இப்போ பார்த்தா அவருக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் இதுவாகி இப்போ அட்மிட் ஆகி பார்க்குற அளவுக்கு இருக்குது. ஸோ நம்ம தான் இப்போ இருக்கோம், நல்லா இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா எல்லா யாருக்கு என்ன நடக்கும்னு நமக்கே தெரியல. ஸோ அதுக்காக சூசைட் பண்ணுற முடிவு போகாதீங்க. அதை மாற்றுறதுக்கு எவ்வளவோ இருக்குது. உங்களுக்கு ஒன்றுமே முடியலையா, உங்கள் அப்பா அம்மாட்ட பேசுங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுங்க, இல்லை யாரோ உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இல்லை என் ஃபேமிலியில் இந்த பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள், தப்பு கிடையாது. இந்த காலத்தில் வந்து சொல்லலாம், தப்பு கிடையாது. அதுக்காக வந்து நம்ம டிப்ரெஷனில் சாகிறத விட சொல்லிவிட்டு நம்ம மைண்டை ரிலாக்ஸாக இருக்கலாம் இல்லையா? கடவுள்கிட்ட வேண்டுங்க, அழுது புலம்புங்க, ஒன்றுமே இல்லை இல்லையா? அதை விட இருக்குது பேப்பரில் எழுதி கிழிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரிலாக்ஸ் ஆகிட்டோமா, நம்ம நம்ம மைண்ட் அதுக்கப்புறம் தான் தோணும், ச்சே இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி மைண்டை நம்ம ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அழுதுறணும். மனசில் அப்படியே போட்டு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் என்னென்னா, அம்மா அப்பா அம்மா நம்மளை கஷ்டப்பட்டு பெற்று இஷ்டப்பட்டு வளர்த்து இப்படிலாம் வந்து நம்ம உயிரை விடுறதுக்கு இல்லைங்களையா? இன்னொன்று என்னென்னா, உயிரோடு இருக்கும்போதே பேசுங்க, மூஞ்சி கொடுத்து. ஏதாவது நம்மகிட்ட பேசுகிறாங்களா அப்படின்னா பேசு பேசுனாங்களா தான் அப்படி ஓகேங்களா? அதுக்காக பிடிக்காத யாரையும் கம்பல் பண்ண முடியாதுங்க இல்லையா, பேசு பேசுன்ட்டு. அதனால் மூஞ்சி கொடுத்து பேசுங்க. இன்னும் என்னென்னா, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறப்ப மூஞ்சி கொடுத்து கூட பேசியிருக்க மாட்டான், இறந்ததுக்கப்புறம் அவன் அவன் அப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இருக்கிறது சின்ன லைஃபுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கூட இருங்க, ஜாலியாக இருங்க. ஸோ என்ன பிடிக்காதவங்க பிடிக்கல, நம்மளை பிடிக்க மாட்டுறாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு கவலைப்படாதீங்க. என்ஜாய் பண்ணி வாழுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.